தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி யோனா நான்காம் அதிகாரம் பத்து மற்றும் பதினோராம் வசனங்கள். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதவிக்கிறாயே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபத்தினாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்றார். ஆண்டவர் ஜனங்களுக்காக பரிதவிக்கிற தேவன். ஆண்டவர் தீர்க்கதரிசியாகிய யோனாவிற்கு அவருடைய வார்த்தையை கொடுக்கிறார். நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். ஆனால் யோனா ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், அந்த வ அவ ஆண்டவர் கொடுத்த வேலையை செய்யாமல், அவர் அவர் வந்து தர்சீஸ்க்கு போகிற ஒரு கப்பலை கண்டு ஆண்டவர் சமூகத்தை விட்டு விலகி அந்த கப்பலில் போய் ஏறிட்டார். ஆண்டவர் வந்து சமுத்திரத்தின் மேலே ஒரு பெருங்காற்றை வந்து அனுப்புகிறார். அப்போ கப்பல் உடைஞ்சு போகிற அளவுக்கு, உடையும்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கொந்தளிப்பு வந்து உண்டாகுது. இதன் காரணமாக கப்பலில் இருந்தவங்கெல்லாம் சீட்டு குலுக்கி போட்டு இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி, அது யோனா தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதுக்கு சொல்யூஷனும் யோனாக்கிட்டே கேட்காங்க, என்ன பண்ணேன்னு சொல்லி. அவர் வந்து என்னை கடலில் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யோனாவை தூக்கி கடலில் போட்டுடுறாங்க. கடலில் போட்டோன்னா ஆண்டவர் ஒரு பெரிய மீனை வந்து ஆயத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மீன் வந்து விழு அவர் வந்து கடலில் போட்ட உடனே அந்த மீன் வந்து விழுங்கிருது. இப்போ யோனா வந்து மூன்று நாள் மரண பிடியில் வந்து அந்த மீனோட வயிற்றுக்குள்ளே இருந்து, ஆண்டவரே நான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி அழுது ஜெபம் பண்ணி அந் மனம் திரும்புகிறார். மூணு நாளாக ஜெபிக்கிறார். அவருடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் வந்து மீனுக்கு வந்து கட்டளை கொடுத்து மீன் வந்து அவரை வந்து கரையில் வந்து வாந்தி பண்ணிடுது. இரண்டாம் தரம் ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி இதை மாதிரி அந்த நினிவே பட்டணத்திற்கு விரோதமாக வந்து பிரசங்கிக்கணும்னு ஆண்டவர் வந்து சொல்கிறாங்க. அந்த மக்களுடைய அக்கிரமம் வந்து அதிகமாக இருக்குது, அது தேவ சந்நிதியில் வந்து எட்டியது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறாங்க. யோனா ஆண்டவருடைய வார்த்தையின்படி அந்த நினிவே நகருக்கு வந்து போகிறாரு.
போய் அங்கே வந்து இன்னும் நாற்பது நாள் இருக்குது, இந்த நாற்பது நாளில் வந்து நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனம் வந்து சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அங்கே உள்ள ஜனங்களெல்லாம் இதுக்கு வந்து நம்ம உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த செய்தி வந்து நினிவேயோட ராஜாவுக்கு போகுது. அவரும் வந்து சிங்காசனத்தை விட்டு எழுந்து அவரும் வந்து சாம்பலில் உட்காந்து உபவாசம் இருக்கிறாரு. அதை மாதிரி அந்த நினிவேயில் உள்ள ஆடு மாடு மிருகங்கள் எதுக்குமே சாப்பாடு கொடுக்கல, எல்லாமே ஃபாஸ்டிங் போட்டு அவங்க வந்து அவங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு அவங்க வந்து மனம் திரும்புகிறாங்க. தேவன் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி. ஜனங்கள் பாவம் செய்யும்போது அவங்க ஆண்டவர் வந்து தண்டனை கொடுக்கணும் அவங்களுக்கு. ஆனால் அந்த ஜனங்கள் மனம் திரும்பிட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த தண்டனையிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். அதனால தேவன் வந்து தீர்க்கதரிசியை அனுப்பி அவர் வந்து அந்த பட்டணத்தை அழிக்க போகிறேன் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு அவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை வந்து ஆண்டவர் வந்து கொடுக்குறாரு. ஆனால் இந்த நினிவே ஜனங்கள் அந்த எச்சரிப்பின் சத்தம் வந்த உடனே உடனே கீழ்ப்படிந்து மூன்று நாள் உபவாசம் எடுத்து அவர்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு அவர்கள் மனம் திரும்பினார்கள் என்று நமக்கு வேதம் போதிக்கிறது. அதன் காரணமாக ஆண்டவர் அவங்களுக்கு செய்ய இருந்த தீங்கை ஆண்டவர் வந்து செய்யவில்லை. இந்த காரியம் வந்து யோனாவுக்கு வந்து மிகவும் விசனமாக இருந்தது. அவருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்து உண்டாயிற்று. அதனால் ஆண்டவரை நோக்கி யோனா வந்து இவ்வாறாக விண்ணப்பம் பண்ணுகிறார். கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவனென்று அறிவேன். யோனாக்கு வந்து ரொம்ப கோபமாக இருக்குது. நம்மளை வந்து இதை மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு ஆண்டவர் இந்த பட்டணத்தை அழிக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு என்ன சொல்கிறாரு? என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாக இருக்கும் என்றார். அதற்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ எரிச்சலாக இருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு பிறகு யோனா வந்து அந்த நகரத்தை விட்டு வெளியே கிழக்கு பகுதிக்கு போய் ஒரு குடிசை போட்டு அந்த குடிசையில் அமர்ந்து இந்த ஆண்டவர் சொன்னபடி இந்த இதுக்கு இந்த நகரத்துக்கு என்ன நடக்குன்னு பார்க்கணும், சம்பவிக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு அங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் வந்து அவர் தலைக்கு நேராக வந்து ஒரு ஆமணக்கு செடியை வந்து ஒரே நாளில் வந்து வளர வைக்கிறாங்க.
அந்த ஆமணக்கு செடியை பார்த்தோன்னே யோனாக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே நாளில் அந்த செடி வந்து பெருசாக வளர்ந்துடுது. மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டவர் வந்து ஒரு பூச்சியை அனுப்பி அதை ஃபுல்லாக அந்த பூச்சியை அந்த செடியை வந்து ஃபுல்லாக அரிக்கும்படியாக பண்ணிடுறாங்க. அதன் பிறகு ஆண்டவர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு உஷ்ணமான கீழ்காற்றை அனுப்புகிறாங்க. அப்போ வந்து வெயில் யோனா தலையில் பட்டவுடனே யோனா ரொம்ப சோர்ந்து போய், நான் உயிரோடு இருக்கிறத பார்க்கல சாகிறது நலமாக இருக்கும் அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாரு. அப்போது ஆண்டவர் வந்து யோனாவை பார்த்து, நீ ஆமணக்கின் நிமித்தம் எரிச்சலாக இருக்கிறது நல்லதோ என்றார். யோனா வந்து ரொம்ப கோபத்தோட, நான் மரண பரியந்தமும் எரிச்சலாக இருக்கிறது நல்லதுதான் என்றான். யோனாவுக்கு புத்தி புகட்டதுக்காக ஆண்டவர் வந்து இந்த ஆமணக்கு செடியை ஒரு நாளில் வளர வச்சு ஒரு நாளில் அடுத்த நாளில் வந்து பூச்செரிக்க வைக்கிறாங்க. ஒரு நாள் அந்த வளர்ந்த அந்த செடி மேலே அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு பரிதாபம் அவருக்கு. அதற்கு ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதவிக்கிறாயே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்றார். அந்த நினிவே பட்டணத்து ஜனங்கள் ஆண்டவரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்கள். ஒரு சின்ன ஆமணக்கு செடிக்காக யோனாவுக்கு வந்து அந்த ஆமணக்கு செடி மேலே அவ்வளோ பரிதவிக்கிறார், அது பட்டு போச்சுன்னு சொல்லி. அப்போது அவ்வளோ ஜனங்களை சிருஷ்டித்த தேவன் அந்த ஜனங்கள் மேலே அவருக்கு வந்து பரிதாம பரிதாபம் இல்லாமல் இருக்குமா? அவர் ஜனங்களுக்காக பரிதவிக்கிற தேவன். ஆண்டவர் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் முதல்ல தீர்க்கதரிசிகளின் மூலமாக அவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்த பிறவே ஒரு அழிவுக்கு வந்து ஆண்டவர் வந்து அனுமதிக்கிறார். ஜனங்கள் மனந்திருந்தாத பட்சத்தில் தான் ஆண்டவர் வந்து அழிவுக்கு வந்து அனுமதிக்கிறார். ஜனங்கள் மனம் திரும்பும்போது அந்த அழிவிலிருந்து அவர்களை காப்பாற்றுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.